நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. எதிர்வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து நல்ல அமல்கள் செய்து இறைவனின் பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்ல தஆலா நம் அனைவரையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் அலம் நஜ்அல் லஹு ஐனைனி, நாம் அங்கு உங்களுக்கு இரண்டு கண்களை தரவில்லையா, வலிசானம் வ ஷஃபத்தைன், இன்னும் நாவையும் இரண்டு உதடுகளையும் உங்களுக்கு தரவில்லையா என்று மனித உடலில் அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அருள் கொடைகள் குறித்து ஒரு இறைவசனத்தில் பேசுவான். பொதுவாக ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அந்த வகையில் கண்களை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிற பொழுது கண்களால் ஏற்படக்கூடிய காரியங்கள் என்று நாம் பார்க்கையில் இரண்டு விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்களின் மூலம் நிகழ்த்தக்கூடிய வகையில் நமக்கு அருள் கொடையாக வழங்கியிருக்கிறான். ஒன்று, கண்களால் பார்வை பார்க்க முடியும். துன்யா எவ்வளவு அழகானது, எவ்வளவு பெரியது, எவ்வளவு விசாலமானது என்பதை இந்த சின்ன கண்களின் மூலம்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித உடலுக்கு கடத்து கடத்துகிறான். இரண்டாவது, கண்களால் ஏற்படக்கூடிய காரியம் என்று பார்க்கிற பொழுது அழுகை. அல்லாஹ் அதையும் திருமறையில் பேசத்தான் செய்திருக்கிறான். ஒரு அழுகை குறித்தும் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் பல்வேறு செய்திகள் இடம்பெறத்தான் செய்திருக்கிறது. அல்லாஹ் திருமறையில் இன்னொரு வசனத்தில் பேசுகிற பொழுது அன்னஹு, அல்லாஹ் தான் அல்லாஹ், அவன்தான் உங்களை சிரிக்கவும் வைக்கிறான், அவன்தான் உங்களை அழுகவும் வைக்கிறான். அதே நேரத்தில் இரண்டு தன்மையும் உங்களிடத்தில் வெளிப்படுகிற பொழுது நீங்கள் சிரிப்பை விட்டுவிட்டு அழுகையை அதிகம் எடுத்துக் கொள்ளுங்கள். பல் யத்ஹகு கலீலன் வல் யப்கு கசீரா, குறைவாக சிரியுங்கள், அதிகமாக அழுகுங்கள் என்று குர்ஆன் அழுகை குறித்தும் கண்கள் குறித்தும் ஒரு சில வசனங்களில் நேரடியாக நமக்கு உபதேசம் செய்கிறது. இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது ஹதீசுகளிலேயும் இது சார்ந்து நிறைய செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமையில் ஒரு சில கூட்டத்தார்கள் அல்லாஹ்வுடைய அரசின் நிழலில் ஒதுங்குவார்கள். அவர்களில் ஒரு கூட்டத்தார்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், திக்ர் செய்வார்கள், தொழுவார்கள், இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். இந்த நிலையில் அவர்கள் தனிமையில் இருந்து அல்லாஹ்வுடைய இறையச்சத்தின் காரணமாக அழுவார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையில் சொர்க்கத்தின் நிழலில் ஒதுங்க, அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலில் ஒதுங்கக்கூடிய ஏழு கூட்டத்தார்களில் ஒரு கூட்டத்தாரோடு சேர்ப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாகவே அழுகை எப்பொழுது நமக்கு வரும்? அதிகமான சோகம், கவலை, விரக்தி, சந்தோஷம், இது மாதிரியான உணர்வு பூர்வமான விஷயங்களில் நாம் நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீரை சிந்துவோம். அதிகமான சந்தோஷமும் கண் கலங்க செய்யும், அதிகமான சோகமும் நம்மை அழச் செய்யும். அல்லாஹ் திருமறையில் பேசுகிற பொழுது குர்ஆனை கேட்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அழுகக்கூடியவர்களை பாராட்டுகிறான். ஏழாவது ஜுசுவினுடைய முதல் வசனத்தில் அல்லாஹ் பேசுகிற பொழுது வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூலி தரா அஅயுனுஹும் தஃபீது மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக். வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், ரசூலின் பக்கம் நாம் இறக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த இறைவசனத்தை அவர்கள் செவிதாழ்த்தி கேட்டால் தரா அஅயுனுஹும் தஃபீது மினத் தம், அவர்களுடைய கண்கள் கண்ணீரை சிந்தும் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக என்கிற கருத்தோடு ஒரு இறைவசனத்தை பேசுவான். அதாவது குர்ஆனை நீங்கள் செவிதாழ்த்தி கேட்டு அதனுடைய அர்த்தத்தை விளங்குகிற பொழுது அப்பொழுதும் உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும். அப்படி வந்தால் அது ஒரு பெரும் இறை பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்சமாக இருக்கும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் மக்காவில் இருந்த ஆரம்ப காலகட்டத்தில் மக்கா மக்காவில் இருக்கக்கூடிய மக்களின் அந்த தொல்லையின் காரணமாக ஒரு பெரும் கூட்டத்தை ஜாஃபர் இப்னு அபி தாலிப் என்கிற ஒரு சஹாபியினுடைய தலைமையின் கீழ் ஒரு கூட்டத்தை அபிசீனியா என்கிற தற்போதைய எத்தோபியா என்கிற நாட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி அனுப்பி வைக்கிறார்கள். அதாவது அந்த நாட்டில் போய் நீங்கள் பத்திரமாக இருங்கள், சூழ்நிலை சரியாவதற்கு பின்னால் உங்களை நாங்கள் மீண்டும் அழைத்துக் கொள்ளுகிறோம் என்று ஒரு கூட்டம் ஹிஜ்ரத் செய்து மக்காலிருந்து மதீனாவுக்கு போன மாதிரி மக்காவிலிருந்து எத்தோபியாவுக்கு சென்றது. சென்று அங்கே இருக்கக்கூடிய மன்னரின் பெயர் நஜ்ஜாஷ் என்று சொல்லப்படும். அந்த மன்னரிடத்தில் போய் நாங்கள் முஸ்லிம்கள், எங்களுக்கு வேதம் வருகிறது, எங்களுக்கு இறைவசனம் வந்து கொண்டிருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள் என்கிற செய்தியெல்லாம் சொல்லிவிட்டு அந்த மன்னர் ஒரு நீதமான நேர்மையான ஆட்சியாளராக அரசராக இருந்தார். அவர்கிட்ட போய் சொன்ன சொல்லிவிட்டு சூரா மரியமை ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓதி காட்டுவார்கள். சூரா மரியமில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த சிறப்பை பற்றி பேசுவான். அந்த நஜ்ஜாசி என்கிற மன்னர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். அவர் கிறிஸ்தவத்தினுடைய அந்த பைபிளை முழுமையாக படித்தவர், விளங்கியவர், உணர்ந்தவர். நம்முடைய வேதத்தில் பேசப்பட்ட மரியம் அலைஹி ஸலாத்தை பற்றி திருமறை இவ்வளவு சிறப்பாக பேசியிருக்கிறது என்று குர்ஆனின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அவர் அழுதார் என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்களில் பேசிய விஷயம் இதுதான். உங்களுடைய கண்களிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த காரியங்கள் இரண்டையுமே மார்க்கம் கட்டமைத்துக் கொள்ள சொன்ன விதத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பார்வை நீளமான சரியான பார்வையாக இருக்க வேண்டும். ஒரு சில கண்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிற பொழுது அந்த பார்வை கேலியான பார்வையாக இருக்கும் என்று சொல்லுவார். அது மாதிரியான பார்வையாக இருக்கக்கூடாது. அதே போல உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் என்பது இறைவனுடைய சிந்தனையோடு நினைப்போடு வெளிப்படுகிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த கண்களில் இருந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக கண்ணீர் வெளிப்படுகிறதோ அந்த கண்கள் நரகத்தை விட்டும் ஹராமாக்கப்படுகிறதுன்னு சொன்னார். நீங்கள் காபாவில் சென்று பார்க்கலாம், ஹஜ்ஜினுடைய நேரத்தில் அரஃபா மைதானத்தில் பார்க்கலாம், ஒரு தேசமே அழுகக்கூடிய ஒரு காட்சி அங்கே கிடைக்கும். முதல் முதலாக ஒரு மனிதன் இஹ்லாஸான உள்ள காபாவை பார்த்தான் என்று சொன்னால் நிச்சயம் அவனுடைய கண்களிலிருந்து தானாக கண்ணீர் வெளிப்படும். அது அல்லாஹ்வுடைய பெரிய குதிரத். நான் வாழ்க்கையில அழுததே இல்லை, என்னுடைய விவரம் தெரிஞ்சதிலிருந்து என் கண்களிலிருந்து கண்ணீரே வந்ததில்லை, நான் எவ்வளவு உறுதியானவன் தெரியுமா என்று பேசக்கூடிய ஒரு மனிதனை கூட நீங்கள் காபாவில் சென்று விட்டால் ஹரம் ஷரீஃபில் நின்று காபாவை கண்ணுக்கு நேராக பார்க்கிற பொழுது கண்களிலிருந்து தானாக கண்ணீர் வெளிப்படும். அதே போல அரஃபாவுடைய மைதானம், அல்லாஹ் மன்னிப்பின் வாசலை திறந்து விட விடக்கூடிய அந்த மைதானத்தில நீங்கள் அழக்கூடிய நிறைய நபர்களை பார்க்கலாம். பாவ மன்னிப்பு கோரக்கூடிய நேரத்தில் அவர்கள் அழுவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத அந்த செய்தியும் ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏழு குழந்தைகளில் ஆறு நபர்களை தங்களுடைய ஆயுட்காலத்தில் இறந்து அடக்கம் செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல இப்ராஹிம் என்கிற மகன் இறந்து அடக்கம் செய்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்களுமா அழுகிறீர்கள், நாமெல்லாம் அழக்கூடாது என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலையை கண்கள் வெளிப்படுத்துகிறது. ஆனால் நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு மாற்றமான எந்த வார்த்தையும் பேச மாட்டோம். கண்கள் அழுகும், அது சோகத்தின் வெளிப்பாடு. ஆனால் நாங்கள் பேசுகிற பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு மாற்றமாய் பேச மாட்டோம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதை ஹதீசுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாம் நினைவில் வைக்கக்கூடிய ஒரு செய்தி இந்த ஆயத்தின் மூலம் ஹதீசுகளின் மூலம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஏராளமான அருட்கொடைகளில் ஒன்றாகத்தான் நம்முடைய கண்கள் என்கிற ஒரு உறுப்பு இருக்கிறது. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுகிற பொழுது அந்த கண்கள் நம்மை நரகத்தை விட்டும் காப்பாற்றும், சொர்க்கத்திற்குள்ளால் பிரவேசிக்க செய்யும். எப்பொழுது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு அந்த கண்கள் கண்ணீர் சிந்துகிற பொழுது நரகம் நம்மை விட்டும் தூரமாகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவில் இறையச்சத்தின் காரணமாக அழக்கூடிய கண்களாக நம்முடைய கண்களை ஆக்கி நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் நுழையக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.